Back JFM, how are you all? Assalamu alaikum and good morning. கையெல்லாம் நடுக்க நடுக்க காலையிலேயே நம்ம நேற்று வந்து ஓட்டிட்டோம், சாரி எழுச்சிட்டோம். நம்ம நேற்று நைட்டு சீக்கிரம் வந்ததால் இப்போ காலையிலே எந்திரிச்சாச்சு. 6 மணிக்கெலாம் டான் எந்திரிச்சு, சாரி 6:50க்கெலாம் எந்திரிச்சு இது பண்ணியாச்சு. எல்லாம் பனி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வண்டியில் விடுங்க, என் வண்டியில் பாருங்கள், எல்லாம் தெரியும். நான் எதுவுமே பண்ணலை. நேற்று மழை அது இதுன்னு போயிட்டு நல்லா குளிர்ல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அடாடாடாடாடாடாடா பயங்கரமாக இருக்கு. ஸோ எஸ் ஃபேம், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணாமல் விட்றது இல்லை. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செல்லு உள்ள ஆட்டோமேட்டிக்கில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் நேரத்தில் எடுப்போம். அந்த பக்கம் கடை திறந்துருந்தா ஒரு டீயை வாங்கலான்னு சொல்லி ஒரு ஆசை. பட்டு கடை வந்து பார்த்தீங்கன்னா மூடி இருக்குங்க இங்கே. சரி வாங்க பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பயங்கரமாக நடுங்குது. நான் உள்ளே போய் உக்காந்துக்கிறேன். அண்ட் கொஞ்சம் நேரம் போயிட்டு இங்கே பக்கத்தில் வெயிட் பண்ணுவாங்கிறன்னு ஆர்டர் வந்துச்சுன்னா ஓட்டுவோம், இல்லைன்னா நேராக கிளம்பி ஊருக்குள்ளே போயிடுவோம். ஜிஃபேம் let's go. Anna already ஒன்று தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. தூக்கிட்டே என்ன காட்டு, நம்ப மாட்டேன். தவார் சலாதா 13 ரூபாய்க்கு அதான் வந்துச்சு. ஆரித் பக்கம் போகிறது தானே காட்டிச்சு. சரி ஓகே. ஸோ நானும் ஏன்னா வால்பேப்பர் மாற்றிட்டியா? இப்போ நல்லாயிருக்கு வித்தியாசமாக. வால்பேப்பர் வந்து டச்சில் வால்பேப்பரை மாற்றி விட்டுருச்சு அண்ணன் வண்டியில்.
இது மாத்தலாம், 7 பண்ணது ஊருப்பட்டது இருக்காது.
சரி ஓகே, நானும் போய்ட்டு அங்கே பக்கத்தில் போய் வெயிட் பண்ணுறேன். வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வரேன். சரி ஓகே. ஓகே, ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்தாச்சு. அண்ணனுக்கு ஒரு ஆர்டர் வந்துருச்சு, அவரும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு. நானும் ஏதாவது ஒன்று வரும்னு பார்க்குறேன். நமக்கு வந்து ஒன்றும் தேருமா தேராதா அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு சுச்சுவேஷனு. பட் ஓகே, ஏதாவது ஒன்று எடுத்து தான் ஆகணும். இப்போ வைப்பரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டு அப்படியே ரோட்டை க்ளீன் பண்ணுவோம். ரோடு அப்படியே தண்ணி தண்ணியாகி கிடக்குதுங்க அது. ஸோ இப்போ உள் பக்கமாக போயிட்டு இந்த பக்கம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போவோம். போயிட்டு நல்ல குளிர், ஒரு நல்ல இது. எல்லாம் இன்றைக்கி வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வர்க்கத்தை கொடு குடு குடுன்னு ஓடுவோம். இன்னும் ஒன்று கூட வரல. அண்ணனுக்கு ஒன்று வந்துருச்சு, தூக்கிட்டு போயிட்டாரு. நான் ஆட்டோ கிளிக்கர் வச்சிருக்கேன், எனக்கு ஒன்றுமே வரலைங்க. ஆக்சுவலாக அவர் 13 ரியால் ஒன்று தூக்கிட்டு பறந்துட்டார். ஸோ நம்ம 13லாம் எடுக்கலை. ஸோ இந்த தவார் சலாத் பக்கம் போவோம், 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். வந்துச்சுன்னா தூக்கிட்டு சர்றன்னு பறந்து போவோம். அப்படி இல்லைன்னா நேராக யாஸ்மின்குள்ளே போயிடுவோம். Because மணி 7:20 தான் ஆகுது. அப்படியே எத்தனை வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம ஓட்டிகிட்டு கிடக்கலாம் ஜிஃபேம். ஓகேவா? இன்னொன்று கூட வராமல் இருக்குன்னு சொல்லி தெரியலையே. பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க. 11 ரியாலுக்கு ஏதாச்சும் பாப்பா பாச்சுன்னா தூக்கிட்டு போவோம். காலையிலே இந்த ஏரியா அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இப்போ சிட்டிக்குள்ளே போனோன்னா நல்லா டிராஃபிக்காக இருக்கும். அப்படி இப்படின்னு நவுந்து நவுந்து ஓட வேண்டியிருக்கும். <clears throat> Let's என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தூக்கிருச்சுடா தூக்கிருச்சுடா 10 ரியாலுக்கு தவார் சலாது தூக்கிருச்சு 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 கைஸ். ஆட்டோமேட்டிக் தூக்கிருச்சு. இங்கே பாருங்க, பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். எஸ், பக்கத்துலேயே தான் இருக்குது. அப்பாடா சந்தோஷம்டா. காலையிலேருந்து இப்படி வீட்டிலேருந்து இப்படி கிளம்பும்போது ஒன்று அப்படியே டபக்குன்னு போட்டுச்சுன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்படியே வெயிட் பண்ணுவோம், இன்னொன்று அந்த பக்கம் வந்துச்சுன்னா அப்படியே அதையும் தூக்கட்டும், ரெண்டுத்தையும் எடுத்துன்னு போகலாம். அண்ணன் பாருங்கள், இப்போ இங்கே தான் இருக்கும், நம்ம போகிற இடத்துல தான் இப்போ அண்ணன் நிற்கும். போய் பார்க்கலாம் வாங்க கிட்ட. இப்போ நம்ம கிட்ட போயிட்டு யூட்டன் அடிச்சுட்டு தான் மறுபடியும் வந்தாகணும். இது இப்போ போகிற அப்படியே ட்ராக்கில் மறுபடியும் யூட்டன் போட்டு ஆப்போசிட்டில் போய் ஆகணும். ஆப்போசிட்டில் இல்லை, அந்தாண்ட பக்கம் வளைச்சி விட்டு ஓடணும். ஸோ பார்க்கலாம் என்ன இது எப்படின்னு சொல்லிட்டு. அண்ணன் எங்கே ஆளக்கானோம்? எங்கேயா அண்ணன் ஆளக்கானோம்? ஏய் ஆடச்சை, அட பாவி, வரேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கும் பாருங்க பைத்தியம் மாதிரி என்னென்ன பண்ணிட்டு இருந்திருக்கேன்னு. அடக்க போதி பேல, சே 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 சே. ரெஸ்டாரண்ட் பின்னாடி இருக்குங்க. ஐயோ, நான் பாட்டுக்கு வளைச்சிக்கிட்டு மென்டல் மாதிரி வந்துட்டேங்க. நான் இன்னொரு ரைட் எடுத்தல்ல, அங்கேருந்து மறுபடியும் இன்னொரு லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் நான் உள்ளே போகணும். அதை விட்டுப்புட்டு நான் பாட்டுக்கு டைரெக்டாக வந்துட்டேங்க. ச்சே, பெரிய அலைச்சலாக போச்சே. மறுபடியும் போ, மறுபடியும் போயிட்டு மறுபடியும் வளைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வரணும். அண்ணா அதுக்குள்ளே கிளம்பிடுவார். இப்போ அவரை பார்த்துடலான்னு பார்த்தேன், பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. காலையிலே கொஞ்சம் நம்ம கவர் பண்ணாதான் ஜிஃபேம் உண்டு. Let's go ஜிஃபேம். ஸோ இப்போ எத்தனை கவர் ஆகுதுன்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு மறுபடியும் மீட் பண்ணுறேன். ஓகே ஜிஃபேம். ஸோ ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3ஆம் நம்பர் பில்டிங்கில் ஃபஸ்ட் ஆர்டர் வந்து கொடுத்தாச்சு. அப்படியே ரெண்டாவது வெளியே வந்தேன், டபக்குன்னு ஒன்று தூக்கிச்சு. அப்படியே ரெண்டாவது கொடுக்கறதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பி வேகமாக போயிட்டுருக்கோம். ஸோ let's go. போகிற வழியில் நமக்கு ஒரே ஒரு டீ கிடைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஸோ பார்க்கலாம், நம்ம கடை இது ஓப்பன் ஆகிடுச்சுன்னா அங்கே போய் ஒரு டீ வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகிற போக்கில் எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கிப்போம். ஏன்னா டிஃபன் எதுவுமே கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக இன்றைக்கி நாங்கள் என்னென்ன பண்ணி வச்சுருக்கோன்றதை உங்களுக்கு நான் இந்த டெலிவரி முடிச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்க ஜிஃபா. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்களேன், இந்த இடத்துல லெஃப்ட்டு போகிறதுக்கு வழி இல்லை, ஒன்று யூட்டர்னு, இன்னொன்று ரைட்டு. அப்போ எப்படா போவ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்போசிட்டில் ஒருத்தன் போகிறான் பாருங்க, அவன் தான் நம்மளுடைய மூமெண்ட்டை பார்த்து கரெக்டாக நமக்கு கொடுக்குறவன். அது அழகாக இப்போ வண்டியை வளைச்சாச்சா, சூப்பர். நேராக இப்போ அவன் பின்னாடியே இதான் சாக்குன்னு வச்சு போயிட்டே இருக்க போகிறோம். இந்த 11 ரியாலுக்கு நெக்ஸ்ட் ஆர்டர் வந்து தூக்கியிருக்கு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5.1 கிலோமீட்டர். ஸோ கொஞ்சம் தூரம் தான் பிக்கப் மட்டுமே. பட் என்ன பண்ணுறது, இதெல்லாம் நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டணும்னா ரொம்ப நேரம் ஆகிடும். 7 மினிட்ஸ் தான் காட்டுது. அப்படியே நம்ம மெதுவாக உருட்டிட்டு போவோம். அதுக்குள்ளே அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணிகிட்டு இருக்கட்டும். இது வந்து I think so அந்த ஃபத்தாயர்னு சொல்லுவாங்க, மாவெல்லாம் அரைச்சி கிரிச்சி உள்ளே வைக்கிறது அதுதான் நினைக்கிறேன். ஸோ அந்த இது நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்னா இதுலேருந்து இங்கேருந்து உள்ளே போவோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடை ஓப்பனாக இருந்துச்சுன்னா அதை வந்து அங்கேருந்து ஒரே ஒரு டீ மட்டும் அவங்கள்ட்ட இருந்து அப்படியே வாங்கிட்டு அப்படியே குடு குடுன்னு நம்ம ஓடி வந்துக்கலாம் ஜிஃபேம். ஸோ அதனால தான் இப்போ போயிட்டுருக்கேன் இந்த வழியாகவே. இப்படியும் போகலாம் நம்ம வீட்டுக்கு. நம்மளுக்கு என்ன, அந்த கடைக்கு போய் ரீச் ஆகணும், அவ்வளோதான். ஸோ எந்த பக்கம் போனால் என்ன, அப்படியே அழகாக போயிட்டு பார்த்துட்டு குடு குடுன்னு வருவோம். வாங்கோ ஒரு டீயை வாங்கிட்டு. கைஸ் ஃபைனலி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லி 2 ஹவர்ஸ்க்குள்ளேயே ஒரு 7:10க்குலாம் ஸ்டார்ட் பண்ணோம். 7:10லேருந்து இப்போ 8, 9, 9:10 ஆகுதுங்க. பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 5வது ஆர்டர் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். Archie coffee. So Archie coffee, ஆனால் காஃபி அப்புறம் சாண்ட்விட்சு அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஐட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராக முடிச்சாச்சு. ஸோ இதுக்கு தான் நம்ம காலையிலேருந்து பிக்கப் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் மாற்றுறது. ஆக்சுவலாக நம்ம நடுவில் வந்து அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அப்போ தான் நம்மளோட டெலிவரி கவர் ஆகும். நிறைய நண்பர்களை நான் பார்த்துருக்கேன். ப்ரோ நானும் ஜாஸ் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நேருக்கு நேராகவே நாங்கள் ஆர்டர் போகிற இடத்துலலாம் நம்மளை பார்த்து கண்டுபிடிச்சி பேசுவாங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சூப்பர் ப்ரோ, உங்கள் வீடியோலாம் வாட்ச் பண்ணுவோன்னு பிளா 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 வழக்கம் போல் எல்லாரும் சொல்கிறது அவங்க மனசில் இருக்கிறது. அப்போ சொல்லும்போது கேட்பேன், நீங்களும் ஃபுல் டைம் தான் ஓட்டுறீங்களா? ஆமாம் ப்ரோ, இப்படி இருக்கு அப்படி இருக்குமா. என்ன இப்படி சொல்கிறாங்க, எப்போ நீங்கள் போகிறீங்க அப்படின்னு டியூட்டி கேட்குறேன். ஒருத்தர் சொல்கிறாரு நான் 10:30க்கு 11 மணிக்கு அப்படி வருவேன் அப்படிங்கிறாரு. ஒருத்தர் சொல்கிறாரு நான் 12 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன், நைட்டு 12 மணி வரைக்கும் ஓட்டுவேன் அப்படிங்கிறாரு. முக்கியமாக அந்த ஓட்ட வேண்டிய டைமையே மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ காலையில் 7 மணிக்கெலாம் நீங்கள் வண்டிக்குள்ளே இருக்கணும். அப்போ எந்த டைமுக்கு நீங்கள் எந்திரிக்கணுங்கிறத நீங்கள் முதல்ல முடிவு பண்ணுங்கள் கைஸ். ஸோ அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா காலையில் 7க்கு வர்றது தான் முக்கியமான ஆர்டரு. ஸோ அதை வந்து என்றைக்குமே தெரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. ஏன்னா அந்த டைமில் தான் நம்மளால் அட்டன் பண்ணி ஓட முடியும். நேற்றெல்லாம் பாருங்கள், நான் வந்து 10 மணிக்கு மேலே எந்திரிச்சேன், 13 தான் முடிச்சுட்டு வந்திருக்கேன். நான்லாம் இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காது இருக்கிறதே நான் ஃபஸ்ட்டு டைமு மோசமாக இவ்வளோ மோசமாக ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். ஒரு சில விஷயங்களால் தடுங்களால் நான் பாதியில் விட்டு வந்தேன்னா அது வேறு. பட் ஓட்டணும்னு போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி, பத்தாவதுக்கு சாப்பாட்டுக்கு வெளியே 14 15 ரியால் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னால் 13 தான் ஓட்டியிருக்கேன்னா அது என்ன பிரயோஜனம்? 100 ரியால் கூட எனக்கு வரல சரியா, 100 ரியால் தான் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்ல. அதனால் இந்த காலைல 7 மணிங்கிற அந்த ஒரு டைமை சூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, ஒன்று 1.8 கிலோமீட்டர் தான், ஜஸ்ட்டு பக்கத்துலேயே தான் நம்ம எடுத்திருந்தோம். குடு குடுன்னு ஓடுவோம். இதை கொடுத்துட்டு அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ 6வது ஆர்டர் வந்துச்சுன்னா இதை கொடுத்து முடித்தோம்னா 5 முடிஞ்சிடும் சக்ஸஸ்ஃபுல்லாக. 6வது நம்ம வந்து டன் பண்ணுவோம். ஓகேவா? Let's go G fam. So பக்கவாக வந்து பார்த்தீங்கன்னா 8 டெலிவரி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அண்ட் மணி வந்து பார்த்தீங்கன்னா 11:30 வந்து ஆகுதுங்க. ஸோ இப்போ அப்படியே வண்டி ஸ்டார்ட்லேயே இருக்கட்டும். உள்ளே போயிட்டு காஃபி இருக்கும், ஒரே ஒரு காஃபி மட்டும் வாங்கிட்டு வரலாம். ஏன்னா காலையிலேருந்து நம்ம காஃபி கீஃபின்னு சொல்லி எந்த இதுவுமே நம்ம வாங்கலை, குடிக்கல. நம்ம ஆர்டர் வருதுடா. எந்த பக்கம்டா, எந்த பக்கம்டா? அகீகு அகீகு அகீகு. ஓ, கேஎஃப்டிக்குள்ளே போகுதா? சரி தூக்கு. ஓகே ஜி ஃபேம். ஸோ கேஎஃப்டிக்கு ஒன்று எடுத்துட்டோம், எக்ஸ் அண்ட் சீஸு. ஓகே, அது வந்து இந்தாண்ட பக்கம் இருக்குது, மெதுவாக எடுப்போம். ஏன்னா கேஎஃப்டி ஏன்டா இப்போ நீ எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அங்கேருந்து நமக்கு அடிக்கடியான ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 9th order எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. வாங்க இப்போ இந்த மிஷினில் வந்து டீ இருக்கும். ஸோ அதை வந்து எடுத்து போட்டு குடிப்போம். இப்போ இங்கே தான் இருக்குது பாருங்கள். சூப்பரப்பு. எடுத்து போடுறான் காஃபியை, தள்ளு, அது பாட்டுக்கு ஊற்ற ஆரம்பிச்சிடும். எடுத்துகிட்டு நம்மளோட பேக் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். சூப்பரப்பு. ஷபக்கா ஸோ நம்ம வந்து கேஎஃப்டிக்கு எடுத்தாச்சு. இங்கேருந்து வந்து நேரடியாக கேஎஃப்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு தூரம் தான். பட்டு இந்த முடிவு ஏன்டா எடுத்தேன்னு கேட்டால், அங்கே போனதுக்கப்புறம் நமக்கு ஆர்டர் வருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆர்டர்ஸை நம்ம எடுக்கிறது தப்பில்லை என்பது எனக்கு ஒரு பக்கம் தோணுச்சு. ஸோ இப்போ நம்ம குடிக்கிறது டீயா காஃபியா? Tea coffee. So S, பக்காவாக வந்து முடிச்சாச்சு. எக்ஸ் அண்ட் சீஸ் இங்கேருந்து இப்போ அதே கேஎஃப்டிக்கு ரெண்டாவது வந்தாலும் நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜிஃபேன், let's go, அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். இந்த மார்னிங் டைமில் ஒரு 7லேருந்து 7 மணிக்கெலாம் வண்டியில் உட்காந்து வண்டி ஸ்டார்ட் ஆகிடணும். அந்த மாதிரி டைம் பார்த்துக்கோங்க, ஈஸியாக கவர் பண்ணிட முடியும். இப்போ பாருங்கள், நான் 9 முடிச்சிட்டேன், 11:30க்கெலாம். இது நான் 10 11 மணிக்கு வந்தோம்னா நைட்லாம் யோன்னு ஆகிடுது. இன்னும் 11 ஆர்டர் அசால்ட்டாக அடிச்சு முடிச்சிடலாம் நைட்டுக்குள்ளே. சூப்பராக அடிச்சு முடிச்சுட்டு நேரத்தோட வீட்டுக்கு போய்ட்டு வீடியோஸ் எடிட் பண்ணிட்டு எல்லாமே பண்ணலாம். நானும் வந்து நம்ம ஜஸ்ட் ரியாக்ட் சேனலுக்கு ரியாக்ஷன் வீடியோலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் அதுக்கான டைம் அமைய மாட்டேங்குது. க்ரீன் ஸ்க்ரீன் வாங்கி வச்சிருக்கேன், ரூமில் போட்டு எல்லாம் பக்காவாக பண்ணலான்னு பார்த்தா நேரம் கிடைக்கல. சுற்றி வலிச்சு பார்க்கும்போது நேரம் கிடைக்கல. இதுதான். ஸோ பார்க்கலாம் என்ன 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 நடக்குதோ பார்க்கலாம். வாங்க முதல்ல போய் இதை போய் எடுக்க போகலாம். ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா 9வது ஆர்டரை சக்ஸஸ்ஃபுல்லாக நாம் இறக்கி விட்டோம். கரெக்டாக 12 மணிக்கெல்லாம் 9 ஆர்டர் டான்னு முடிச்சிருக்கோம். 12 அதே 1க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10வது ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கோம். Which is 12 நிமிஷம் ஆகும்னு காட்டுதுங்க. ரியாத் பார்க்கு கிட்ட போயிட்டு அங்கேருந்து நான் இப்போது யாஸ்மினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இங்கேருந்து நம்ம யாஸ்மின் ஏரியாவுக்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட போகிறோம். இந்த ஒரு ஆர்டர், அப்புறம் இதுக்கப்புறம் இப்போ நான் எடுத்திருக்கிற இன்னொரு ஆர்டர், இந்த ரெண்டு ஆர்டர் கொஞ்சம் பெருசாக தாங்க எடுத்துட்டேன். இந்த இடத்துக்கு எடுத்தால் ரெண்டு கிடைக்கும், இல்லைனா இங்கே உள்ளுக்குள்ளேயே சுற்றுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தேன். பட் இங்கே உங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்போ வாங்க எப்படியாச்சும் நம்ம அப்படி இப்படின்னு பூந்து இப்போ ரியாத் பார்க் கிட்ட போய் ஆகணும். போயிட்டு இந்த வேலையை முடிச்சாகணும். 7 கிலோமீட்டர் இருக்குங்க. ச்சே, பிக்கப்பே 10வது ஆர்டரு. ஐயோ ஐயோ. சரி வாங்க, எவ்வளோ இருந்தால் என்ன, நமக்கு தேவை இந்த நைட்டுக்குள்ளே எப்படியாவது முடிக்கணும் ஆர்டரை. ஸோ அதை போய் எப்படியாவது போய் நம்ம முடிக்க ட்ரை பண்ணுவோம். ஜிஃபேம், let's go. So நீங்கள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி போய்கிட்டு இருக்கு லைஃப்லாம் அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். எத்தனை பேர் இதில் படிச்சிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் டிகிரி ஹோல்டரு, எத்தனை பேர் என்ன வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். அண்டு வேறு என்ன சொல்கிறது, பேச தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன். பாருங்கள் என்ன ஏதுன்னு பேசுவோம் அப்புறமா. பை. 10வது ஆர்டர் எடுப்பதற்காக நம்ம வந்து விட்டோம். இங்கே ஊர்பட்ட உணவகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது பாருங்க, ஃபார் ரெண்ட்டு. நம்ம சேனலுக்கு ஒரு எடிட்டர் ஆஃபீஸாக இதை வாங்கி போட்டுருவோமான்னு பார்த்துட்டு இருக்கேன். இந்த பக்கம் தண்ணி நைட்டில் தான் போடுவாங்க போல், டான்ஸ் ஆடும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டு அஹத் அண்ட் பேக்கரிஸ், இது எஸ்ஹெச் ஸ்கோலா என்னமோ ஒன்று. வாங்க இங்கேருந்து இப்போ வாங்கிட்டு கிளம்புவோம். நிறைய லேடிஸ் உட்காந்துருக்காங்கோ. நான் வீடியோவை கட் செய்து கொள்கிறேன். ஜிபேம், ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. I think so 10வது வந்து எம்மடி 10வது டெலிவரி முடிச்சுட்டு 11வது எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றோம். என்னென்னா ரூம்லேருந்து பருப்பு குழம்பு எடுத்து வந்தால, ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு சாப்பிடுவோம். ஃபிலாஃபில் டேம்னு ஒரு கடை வந்திருக்குது. கொய்யால இவன் எப்படியும் லேட் ஆகுவான், அதனால் நமக்கு வந்து சாப்பிட்டுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி இப்போ நான் சாப்பிடவே உட்காந்துட்டேன்.
சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம் ஜிஃபேம். ஸோ ஃபைனலி நம்ம வந்து இப்போ 15வது ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் டைம், ஐயோ என்னென்னு வளர்ன்னு என்ன டைம் is இப்போ நான் என்ன சொல்கிறது உங்ககிட்ட? ஸோ டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது வந்து இதாகுது, என்ன சொல்கிறது, ஒரு ஐயோ 3:40ங்க. இதை சொல்கிறதுக்கு எவ்வளோ திணறி கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எஸ், இப்போ மெக்டானல்ட்ஸ் ஆர்டர் 15வது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டிருக்கிறது, சாரி வந்து இருக்கு. அதை வந்து இப்போ எடுத்துகிட்டு நம்ம கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டும். அதை வாங்க இப்போ எடுத்துகிட்டு குடு குடுன்னு போவோம். ஸோ யூட்டன் பண்ணி தான் வந்தாகணும், வேறு வழி இல்லை. ஸோ யூட்டன் போடுவோம். இந்த இடத்துல யூட்டன் கிடையாது, கிட்ட போய் தான் யூட்டன் போட்டாகணும். அங்கேருந்து இந்த 15வது எடுப்போம். அண்ணா ஆல்ரெடி இப்போ ஷவர்மா ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா 15வது எடுக்கிறதுக்காக நிற்கிறாரு. நமக்கு மெக்டானல்ட்ஸ் பாருங்க, அதை பாருங்க, இங்கே தான் இருக்குது. அதை கிராஸ் பண்ணி தான் போகிறோம். ஜஸ்ட் ஒரு யூட்டன் தான். ஸோ யூட்டனை போட்டுட்டு வந்து இப்போ நம்ம அதை எடுப்போம். ஆஹா, வண்டி அவனை குத்திட்டு நிற்கிறானே, நல்ல டிராஃபிக் இருக்குது இப்போ. ஆமாண்டா, டிராஃபிக் ஆயிடுச்சே. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி காலையிலே எந்திரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு நாளைக்கு 20 அபோவே முடிக்கிறது அசால்ட்டாகவே நார்மலாகவே சாத்தியம் உள்ளது அப்படின்றத நீங்கள் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுக்கணும். இதுவே மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, 30 டெலிவரி கூட முடிக்கலாம். ஆனால் என்ன, நம்ம உடம்புல தெம்பு இருக்கணும் வாங்க வாங்கன்னு ஓட்டுறதுக்கு. ஸோ அது மட்டும் சேர்த்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்படி தான் நம்மளது டே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜிஃபேம் நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்யூச்சரில் இப்படி இப்படிலாம் நம்ம இனிமேல் இருக்கணும். ஸோ இந்த வருஷங்களில் நம்ம இப்படி இப்படி இருக்கணும், நிறைய கெட்ட பழக்கங்களை விட்டுறணும். அதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோஸ், அதுவும் உருப்படியான வீடியோஸ். ஒரு லாங் வீடியோ நம்ம இப்படி போட்டுட்ருக்கோன்னா அது மேட்ரு கிடையாது. பட் ஷார்ட்ஸ் வீடியோ போடணும், ரெகுலராக போடணும். அது வந்து பார்த்திங்கன்னா மக்களை சிரிக்க வைக்கும் வகையில் இருக்கணும், இல்லை என்டர்டெயின்ட்டு, அதாவது அது ரெண்டும் ஒரே தானே, மக்களை என்டர்டெயின் பண்ணணும், இல்லைனா யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கான விஷயங்கள்லாம் அந்த நேரங்கள்லாம் என்றைக்கு நம்மளை கூடி வரும் அப்படின்றது எனக்கு தெரியல. அது வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொல்கிறேன். ஸோ நம்ம போயிட்டு லெஃப்ட் எடுத்து யூட்டன் அடித்து அதுக்கப்புறம் நம்ம வருவோம். ஏன்னா இப்போ போயும் பிரயோஜனம் இல்லை, ஏன்னா உடனே ரெடியும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். மெதுவாகவே போவோம். Because இந்தாண்ட சைடு நமக்கு பார்க்கிங் கிடைக்காது. அதனால் அப்படியே வண்டியை ரைட்டில் வச்சு ரைட்லேருந்தே தள்ளிட்டு போவோம். நல்ல டிராஃபிக்கே நம்ம போகக்கூடிய இடத்துல தான் இருக்குது. ஆஹா பார்க்கிங் நம்ம ரைட்டில் அமுக்கி விட்டு அப்படியே வண்டியை கொண்டு போவோம். Because main ட்ராக்கில் தான் நமக்கு அடி வாங்கியிருக்கு வண்டி. அதனால் நம்ம இந்தாண்ட பக்கமாக வச்சு போகிறது தான் புத்திசாலித்தனம். அப்படியே ஒரு கிலோமீட்டர் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, 2 கிலோமீட்டர் சுற்றிட்டு வந்து அந்த பக்கம் உள்ளே ப்ராப்பராக போய் பார்க்கிங் போடுவோம். அப்போ தான் நமக்கு பார்க்கிங் கிடைக்கும். ப்ளஸ் உள்ளே போயிட்டு அப்படியே விட்டுட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே ஜி ஃபேம், ஸோ இன்னும் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்றதை ஒரு அப்டேட் பண்ணி விடுங்க. சவுதி அரேபியாவில் இப்போ எல்லாருமே வந்து வேலை விட்டு போகிற டைம் இந்த டைம்லாம். அதனால் எந்த ஏரியா பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்கும். இந்த இடம்லாம் அவ்வளோ ரஷ் இருக்கக்கூடாது. பட் வண்டி அங்கே ஒன்று அடிச்சிட்டு நிற்கிறதால எல்லோரும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி போகிறாங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த இடத்துலையும் ஃபஸ்ட்லாம் வண்டி நிப்பாட்டிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக டிவைடர்லாம் கட்டிட்டாங்க, யாரும் இந்த முகம் நிப்பாட்டக்கூடாது வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே பார்த்துக்கலாம். இப்போ அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். மெக்டானல்ட்ஸில் இன்னொரு ஆர்டரும் வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
பார்க்கலாம் எப்படி வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மெக்டானல்ஸில் என்ன ஒரு பயம்னா, 1க்கு 2 ஆர்டர் எடுத்துட்டோம்னா இந்த ஜூஸு 2 3 4ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா தனியாக ஒரு பாட்டில் மட்டும் இங்கே நிப்பாட்ட முடியாது. நம்மக்கிட்ட இருக்கிறது 2 ஜூஸு 2 கப் ஹோல்டர் தான் இருக்குது. தனியாக எடுத்து நம்ம நிப்பாட்டிக்கலாம். கஸ்டமர் வீட்டுக்கிட்ட போனோன்னே அவங்க கொடுக்குற அந்த அட்டையில் அப்படியே கிளாஸை சொருவி கொடுத்துடலாம். பட் அதிகமாக வந்துச்சுன்னா பண்ண முடியாது. எனவே பார்த்துக்கலாம், இதெல்லாம் நடக்கிறது தானே நார்மலாக. பர் டே 20 ஆர்டர் ஜி ஃபேம் நீங்களும் டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் 20 ஆர்டருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க மைண்டில், கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடித்து நவுத்துங்க நீங்கள் பாட்டுக்கு. ஆனால் ஏரியா வைஸ் பார்த்து எடுங்க. நான்லாம் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா கிலோமீட்டர் பார்க்க மாட்டேன். மேப்பு வந்தோடனே அந்த அந்த ஆர்டர் வந்து பாப்பப் ஆகுதுல்ல, அது ஆன அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் பார்க்குறது என்னவா இருக்கும்னா ஏரியா, எந்த ஏரியாலேருந்து எந்த ஏரியா, அவ்வளோதான் கலாஸ் எடுத்துரு. தெரிஞ்ச ஏரியா நல்ல ஏரியா அப்படின்னா டப்புன்னு தூக்கிடுவேன். அதுக்கு கிலோமீட்டர்லாம் பார்க்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அந்த கவர் அப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை நான் பக்கத்தில் வர்ற கிலோமீட்டர் தான் நோட் பண்ணி எடுப்பேன் அப்படின்னா which is very going to struggling you, அது ட்ரபிளிங் you, sorry, அது வந்து உங்களுக்கு ட்ரபிள் தான் கொடுக்கும். எனிவே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெக்டானல்ட்ஸ் போயிட்டு இந்த ஆர்டரை முடிப்போம். அண்ணனும் இந்த ஏரியாவுக்கு தான் வராரு. பார்ப்போம் எங்கன்னா வெயிட்டிங்கை போடுவோம், பார்க்கலாம். டைம் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 15லேயே நம்ம இன்னும் நிற்கிறோம். அதுக்கப்புறம் அப்படியே வரல, மந்தமாக அப்படியே படுத்து போய் கிடக்கு. ஏன்னா இந்த டைமில் வராது, யாரும் ஆர்டர் பண்ணுறதை விட்டுட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் ஜே ஜே ஜேன்னு ஓட தான் பார்ப்பாங்க. அண்ணன் தான் இங்கே எங்கேயோ நிற்கிறேன்னு சொன்னிச்சு. சமோசா கிமோசா எதனா இருந்தால் வாங்கி சாப்பிடுவோம். இந்த இடத்துல எங்கேயோ நிற்கும் அண்ணன், பார்க்கணும். எங்கே நிற்கிது, எங்கே நிற்கிது, எங்கே நிற்கிது, எங்கே நிற்கிறாரு, எங்கே நிற்கிறாரு, எங்கே நிற்கிறாரு. வண்டியவே காணோம். எங்கே நிற்கிறாரு? கிட்ட எதுவும் நிற்கிறாரோ? எங்கேயும் இல்லை. என்னடா அது? இருங்க, தலைவரை தேடி பிடிச்சி சமோசா வாங்கி சாப்பிட்டு போவோம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமோசா ஒரு ரியாலுக்கு நான் இத்தனை வடை கொடுக்குறான், 2 ரியாலுக்கு வச்சுட்டானா? நான் இது ஏக்கு இது ஏக்குன்னு தான் சொன்னேன், ஏன் இவ்வளோ வச்சுட்டாப்புல? சரி ஓகே, சாப்பிட்டு கிளம்புஞ்சிப்பாங்க. ஜிஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 16வது ஆர்டர் வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். மணியும் வந்து பார்த்தீங்கன்னா 5:36 ஆயிடுச்சுங்க. ஸோ அப்படியே 16வது ஆர்டர் இன்னும் 2.7 கிலோமீட்டர் ஜஸ்ட் 4 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிடுவோம். ஸோ அப்படியே நம்ம ஒரு ஸ்வீட்டு, ஒரு விதமான ஸ்வீட்டு, அந்த ஸ்வீட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அண்ணனும் 16வது எடுக்கிறாரு. கேஎஃப்சியில் போய் மாட்டிக்கிட்டாரு. எனக்கு முன்னாடி அவர் ஆர்டர் அக்செப்ட் பண்ணார். கேஎஃப்சியில் பயங்கரமாக லேட் ஆயிடுச்சு. அப்படியே இப்போ நம்ம வந்துட்டு அவருக்கு அப்புறம் தான் அக்செப்ட் பண்ணோம். நான் ஆர்டரை எடுத்துகிட்டு கொடுக்கவே போயிட்டுருக்கேன் இன்னும் 4 நிமிஷத்தில். என்னத்தன்னு சொல்கிறது. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் நமக்கு ஆர்டர் வரும். ஸோ என்னடா இந்த ஏரியாக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க, உங்கள் ஏரியாக்குள்ளேயே யாஸ்மின் உங்கள் மெயினான ஏரியாக்குள்ளெல்லாம் போகிற ஐடியாவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா ஐடியாலாம் இருக்குது. பட் இப்போதைக்கு கிட்டத்தட்ட நம்ம கவர் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு நாள் தானே வந்துடும், இந்த இடத்துல ஓட்டிகிட்டு போயிடலாம், அதுக்கு எதுக்கு ஊர் ஃபுல்லாக உருண்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டாச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Otherwise nothing guys, nothing. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா போவோம். அதுக்கப்புறம் வீடியோலாம் எடிட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மொபைல் நோண்டிட்டு படுப்போம்.
ரெண்டு சேனலும் அப்படியே கிடக்குது. அதெல்லாம் எடுத்து மறுபடியும் ரன் பண்ண ஆரம்பிக்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ப்ராப்பரான ஒரு டைம் கிடைக்க மாட்டேது. அதனால் அதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 மைண்டு ஒரு மூடு செட் பண்ணிகிட்ருக்கேன். எப்பா மைண்டு செட் பண்ணிகிட்ருக்கேன். மூடுன்னு அதை வேறு மாதிரி நினச்சிக்க போகிறீங்க டபுள் மீனிங்கில். இனிமேல் ரெகுலராக வீடியோ போடணும், அதுலேயும் போடணும். இருக்கிற பிரச்சனைக்கு நான் எல்லாத்தையும் சமாளிக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு ஒரு டைம் வேணும். ஸோ அதனால தான் நானும் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லா சேனல்லையும் வீடியோ போடுறதுக்கான வேலைகள்லாம் நானே என்னை முதல்ல பூஸ்ட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணணும். ஏன்னா 69,000 கிட்டத்தட்ட 70,000 சப்ஸ்கிரைபர் ஆக போகுது. அதை அப்படியே வச்சுருக்கேன். ஸோ எதையுமே அப்படியே வச்சுருக்கிறது எனக்கு பிடிக்கல. ஸோ ஒன் பை ஒன்னாக மறுபடியும் நம்ம வந்து பேக் வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது. ஸோ பார்க்கலாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஜி ஃபேம், வாங்க இந்த ஆர்டரை போய்ட்டு இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே ஒன்றும் புரியலைங்க. இந்த பில்டிங்கை பாருங்களேன், வித்தியாசமான பில்டிங்கு. கீழே எப்படி ஓப்பனு, மேலே ஏறிட்டு 17ஆம் நம்பருக்கு வந்து கொடுன்னு சொன்னாங்க. வித்தியாசமான ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குல்ல பாருங்களேன். என்னமோ நம்ம ஊரில் லாட்ஜ் இருக்கும்ல, இங்கிட்டும் அங்கிட்டும் அந்த மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் சவுதிக்காரங்களோட வீடு. இப்படியும் அப்பார்ட்மெண்ட்டுகள் உள்ளது, பார்த்துக்கோங்க. வினோத அப்பார்ட்மெண்ட். லிஃப்ட்டு வாயா வாயா வாயா. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 19வது ஆர்டர் எடுத்துட்டோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரிதுன்ற நம்ம ஏரியா பக்கத்தில் ஓட்டிகிட்டு இருந்தேங்க. 12 ரியாலுக்கு வேணும்னு சொல்லிட்டு செட் பண்ணி வச்சுருந்தேன். கொய்யால தூக்கிட்டு வந்து நேராக போடா யாஸ்மினுக்குள்ளன்னு சொல்லி தள்ளி விட்டுருச்சுங்க. பார்க்குறேன் பிக்கப் பண்ணி போய் 8 கிலோமீட்டர் கொடுத்து வச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் ஒன்று வந்துச்சு. ஒரு யூட்டன் தானே போட்டு உடனே போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா யூட்டனில் தாங்க என்னமோ சம்பவமே ஆயிருக்கு போல இருக்குது. ஏதோ வண்டி இடிச்சிருக்கா இல்லை உண்மையிலே டிராஃபிக் என்னன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பெரிய வண்டியாக இந்த பக்கம்லாம் வருது, பஸ்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது. அந்த ஒரு யூட்டனில் அந்த படுற பாடு இருக்கே, ஐயோ யோ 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 யோ. கஸ்டமர் ஃபோனை போட்டு இப்போ வாழ் வாழ்னு கத்த போகிறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணி ஓ my God 19 minutes ஆகிடுச்சிங்க. எடுத்துகிட்டு நம்ம ஏரியா பக்கம் தான் மறுபடியும் போகணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன். ஸோ ஏதாவது ஒன்று வந்தால் நல்லாயிருக்கும். வாப்பா வாப்பா வாப்பா, கொஞ்சம் சாரி வா சி வான்றேன், சீக்கிரம் ஓப்பன் பண்ணிட்டுக்கடாயாப்பா போகணும்டா. கஸ்டமர் பார்த்துட்டு காண்டாயிடுவான், நீ இன்னமும் பிக்கப்பே பண்ணாமல் ஆன் the வேல இருக்கேன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகிடுவாங்க. நம்ம எப்படியாவது யூட்டன் அடிச்சிட்டா போதும். சவுதியில் அப்பப்போ இந்த மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் நிறைய வரும். ஜிஃபாமே டெய்லி வீடியோ எடுத்துடுறேன், டைட்டில் என்ன வைக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டே இருப்பேன், என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. பட் ஓகே, என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ரெகுலராக நடக்கிறது நல்லது கெட்டது என்ன நடக்குதோ எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு தான் இருக்கேன், நீங்களும் பார்த்துட்டே தான் இருக்கிறீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நிலைமையும் மாறும் என்று நான் நம்புகிறேன். ஸோ இன்ஷா அல்லாஹ்.
Everything will be all right அப்படின்னு எப்பயுமே நானே எனக்கு சொல்லிப்பேன். சரி வாங்க ஜிஃபாம், இதை போய் முதல்ல பிக்கப் பண்ணிட்டு நம்ம ஏரியா பக்கம் போவோம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ 19 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓட்டியிருக்கோம். அண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இன்னும் ஒரு 5 ஆர்டர் கூட ஓட்டலாம். ஒரு 300 350 ரியால் கூட வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிற அளவுக்கு டைம் இருக்குது. ஆனால் உடம்புல தெம்பு தான் இல்லை. தெம்பு இருக்குங்க, ஓட்டலாம், அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. ஓட்டலாம், அடிச்சு பிடிச்சி உடம்ப முறிச்சு ஓட்டலாம். But no use. என்ன பண்ண போகிறோம் அந்த பைசா வச்சுக்கிட்டு? பைசா தேவை தான், பட் சம்பாதிக்கிறத கொண்டு போய் மறுபடியும் நம்ம உடம்பு சரி பண்ணுறதுக்கே போடுற அளவுக்கு பைசா தேவையில்லை, கரெக்டாக? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு குயிட் பண்ணிட்டு வந்துட்டேன். அண்ணனோட வண்டி பக்கத்தில் தான் நிற்கிது, அவரும் வந்துட்டார். அவரு 20 கம்ப்ளீட் பண்ணார். அவரும் சொல்ல போனால் 19 தான், நானும் 19. பட் அவருக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக டிப்ஸ், இது எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு டெலிவரிக்கான காசு கிரெடிட் ஆச்சு, ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக கொடுத்தாங்க. ஸோ அதனால் அவருக்கு 20 கணக்கு வந்துருச்சு, எனக்கு வந்து 19 கணக்கு வந்திருக்கு. போதுங்க, 250 riyal. Yes, that's it, no problem. So மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் கேளுங்க, மறக்காமல் அடுத்த வீடியோவில் நான் வந்துட்டு கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? கமெண்ட்ஸை படிச்சுட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு மாதிரி இப்போ நான் ரிப்ளை பண்ணுறதில்ல. ஒரு பேட் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணால் அடுத்தடுத்து இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வருதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் அப்படியே சிம்பிளாக நான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன் ஜிஃபேம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Love you all, bye bye.